ஒரு நாட்டை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டுமெனில் அதன் ஆதி மனிதர்களையும் அவர்களது பண்பாடுகளையும் அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையுடன் இணைந்து வாழும் பழங்குடிகள் பற்றிய புரிதல் சிறிதும் இல்லாமல் அவர்களுக்கு எதிரான செயல்பாடுகள் காலங்காலமாக இந்த மண்ணில் தொடர்கிறது. சமீபத்தில் ஆதிவாசி பழங்குடியினருக்கு எதிரான உத்தரவை நாட்டின் தலைமை நீதிமன்றமான உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அதாவது இந்தியா முழுவதும் பதினாறு மாநிலங்களின் காடுகளில் வசிக்கும் பட்டா இல்லாத பதினோரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆதிவாசி பழங்குடி மக்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்பதுதான் அந்த உத்தரவு. இந்த உத்தரவை பிறப்பித்துள்ள நீதிபதிகள் வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்குள் பட்டா இல்லாத பழங்குடி மக்கள் வனப்பகுதியிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். காட்டை விற்று வெளியேறினால் இந்த பழங்குடிகள் எங்குதான் செல்வார்கள்? இது நடந்தால் நகரங்களில் உள்ள பிளாட்ஃபார்மில் தான் பழங்குடி மக்கள் குடியிருக்க வேண்டிய சூழல் அமையும். ஏற்கனவே இந்தியாவில் உள்ள ஏழை விவசாயிகளை கடனாளியாக்கி அவர்களை எலிக்கறி திங்க வைத்தது மட்டுமின்றி தற்போது பழங்குடி மக்களையும் கொத்தடிமைகளாக்க விரும்புகிறார்கள். இந்த விவகாரத்தில் அரசு தரப்பில் வெறும் அறிக்கை மட்டும் தாக்கல் செய்துவிட்டு அமைதியாகிவிட்டனர். உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவின்படி இந்தியாவின் அடர் வனப்பகுதியை கொண்ட மாநிலங்களான சத்தீஸ்கரில் நாலு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்று பழங்குடி மக்களும், மத்திய பிரதேசத்தில் மூணு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பேரும், மகாராஷ்டிராவில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒரு பேரும், தென்னிந்தியாவில் கர்நாடக மாநிலத்திலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேரும் வெளியேற வேண்டிய நிலையில் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்திலும் பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு பழங்குடி மக்கள் வெளியேற்றப்பட உள்ளனர். ஏற்கனவே கிரிமினல் ட்ரைபிள்ஸ் என்ற குற்ற பழங்குடிகள் சட்டத்தின் மூலமாக அறுபத்தி எட்டு தமிழ் பழங்குடி சமுதாயத்தின் வாழ்வாதாரத்தை ஆங்கிலேயர்கள் காலத்தில் அளிக்கப்பட்டது. தற்போது எஞ்சியிருக்கும் தமிழக பழங்குடிகளையும் காட்டை விட்டு விரட்டும் பணியில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த பழங்குடி மக்களை காடுகளை விட்டு வெளியேற்றுவதன் மூலம் வனப்பகுதியை பாதுகாக்க முடியும் என்று அரசு தரப்பினரால் சொல்லப்படுகிறது. அதனால்தான் பட்டா இல்லாத பழங்குடிகளை வெளியேற்றுகிறோம் என்கிறார்கள். இவர்களின் பதிலும் ஒரு அயோக்கியத்தனமான பொய்தான். இந்தியாவில் உள்ள பழங்குடி மக்கள் நாலாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகளாக காடுகளை மட்டும் நம்பி வாழ்ந்து வந்தவர்கள். இவர்கள் வாழ்ந்தவரை காடுகளில் எத்தகைய பிரச்சனையும் எழவில்லை. காடுகள் செழிப்பாக இருந்தது. ஆனால் ஆங்கிலேயர்கள் எப்போது இந்தியாவிற்குள் வந்தார்களோ அப்போதுதான் காடுகளில் பிரச்சனைகள் உருவானது. வனத்துறை என்ற ஒரு அமைப்பு ஆங்கிலேயர் காலத்தில்தான் உருவானது. இந்த வனத்துறை மூலமாக காடுகளில் உள்ள செல்வங்களை கொள்ளையடிக்கவும் கடத்திச் செல்லவும் ஆரம்பித்தனர். இதற்கு எதிராக இருந்த பழங்குடிகளின் மீது குற்றப்பரம்பரை சட்டம் சுமத்தி அவர்களை வலுக்கட்டாயமாக காட்டை விட்டு வெளியேற்றினார்கள். இப்படி ஆங்கிலேயர்கள் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட வனத்துறை தான் இந்திய அரசும் பின்பற்றுகிறது.
பழங்குடிகளை வெளியேற்றிவிட்டு காடுகளை வணிக நிறுவனங்களின் முதலாளிகளுக்கு குத்தகைக்கு கொடுத்து பணம் சம்பாதிக்கும் நோக்கில்தான் இவர்களின் நோக்கம் அமைகிறது. காடுகளை பாதுகாப்பதும் காடுகளுடன் இணைந்து வாழ்வதும் தான் பழங்குடி மக்களுடைய முக்கியமான வேலை. காடுகள் இல்லை என்றால் அவர்கள் இல்லை, அவர்கள் இல்லை என்றால் காடுகள் இல்லை. எனவே இந்த பழங்குடிகளுக்கு எதிரான இத்தகைய தீர்ப்பை மாற்றும் வரை நாம் எதிர்த்து போராட வேண்டும். முடிந்தவர்கள் களத்தில் நின்று போராடுங்கள். முடியாதவர்கள் முகநூல் போன்ற சமூக வலைதளங்களிலாவது உங்களின் கண்டனங்களை பதிவு செய்யுங்கள். தர்மம் வெல்லட்டும்.